இது வந்து முழுக்க முழுக்க என்னத்தை விசுவாசிக்கிறேன், நான் என்னத்தை அறிக்கை செய்கிறேன், என் இருதயத்தில் என்ன வைக்கிறேன், என் மனதில் என்னத்தை வைக்கிறேன், அப்படிப்பட்ட காரியங்களால் நிறைந்தது. அப்ப இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு நான் சொல்றேன்னா அதையும் சொல்லிக்கிட்டு யாரோ தகடு வச்சுட்டாங்க பிரதர், கொஞ்சம் தகடை கொஞ்சம் பார்த்து எடுங்க, அதனால தான் எனக்கு பாருங்க இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குது, என் பின்னாலேயே வந்து காலுக்கடியில் மண்ணை எடுத்துட்டு போறான். அதாவது இயேசுவின் ரத்தம் என்ன பண்ணிருக்குன்றதை விளங்கிக்காம சும்மா ஒரு மந்திரம் மாதிரி இதை யூஸ் பண்றது தப்பு. அது நம்மளுக்கு பயனை அளிக்காதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வெறும் மந்திரம் மாதிரி அதை பயன்படுத்தக்கூடாது, நல்லா புரிஞ்சு வச்சுட்டு பயன்படணும். அப்போ நான் இயேசுவின் ரத்தம் ஜெயம் நான் சொல்வேன்னா, ரத்தத்தை தெளிக்கிறேன்னு நான் சொல்வேன்னா, நான் எதை மனசில் வச்சுட்டு சொல்கிறேன்? பஸ்கா அன்றைக்கு நடந்த அந்த சம்பவத்தை ஞாபகம் வச்சுட்டு சொல்கிறேன். அன்னைக்கு அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்பட்ட அந்த வாசலுக்குள்ள சங்காரக்காரன் நுழைவதற்கு அனுமதி கிடையாது. எந்த பிசாசின் சக்திகளும் நுழைய முடியாது, எந்த தீய சக்திகளும் அங்கே நுழைய முடியாது. ஒரு ரத்த கோட்டை மாதிரி அங்கே உருவாகிவிட்டது, கோட்டை சுவர் மாதிரி அங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ரத்த கோட்டைக்குள்ளே நாம் இருக்கிறோம். அப்ப நல்லா நல்லா இது பண்ணுங்க. சும்மா நம்ம மந்திரம் மாதிரி யூஸ் பண்ணுறது இல்லை. இயேசுவின் ரத்தம் இயேசுவின் ரத்தம்னு சிலர் இதை பிடிச்சிட்டு போய் நான் டெய்லி 10 தடவை சொல்லிட்டு போகிறேன் இயேசுவின் ரத்தம் இயேசு, காலைல 3 தடவை, சாயந்தரம் 3 தடவை, மத்தியானம் 3 தடவை. இல்லை, அப்படி சொல்ல நான் என்னன்னு புரிஞ்சுக்கங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவீங்க, எந்நேரமோ சொல்லுங்க. என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இயேசுவின் ரத்தம் அன்றைக்கு தெளிக்கப்பட்ட போது அந்த இடத்துக்கு பாதுகாப்பு உண்டானது. ஒரு அடையாளமாக இருக்குது. இது வந்து என்னுடையவன், எனக்கு சொந்தமானவன், மீட்கப்பட்டவன், தொடக்கூடாதுங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக இருக்கிறது. எத்தனை பேர் சொல்கிறீங்க இயேசுவின் ரத்தம் உங்கள் இருதயத்தில் பூசப்பட்டிருக்கிறது? இதை யோசித்து பாருங்க. இதை கொஞ்சம் தியானம் பண்ணுங்க, தினந்தோறும் இதை யோசித்து பாருங்க. ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது, ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது, உங்களுக்கு பயமுறுத்துகிற சூழ்நிலைகள் வரும்போது கொஞ்சம் உட்கார்ந்து யோசிங்க. இதை இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட்டவன் நான், இயேசுவை ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கேன், அவருடைய ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது, அந்த ரத்தம் மாசற்ற ரத்தம், என்ன பாவங்களால கழுவி இருக்கிறது, என்ன தேவன் நேசிக்கிறார், தம்முடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் எனக்காக சிந்தி எனக்கு மீட்பை உண்டு பண்ணி இருக்கிறார். அந்த தேவன் என்னை கைவிடுவாரா? என்னை மறந்துடுவாரா? என்னை விட்டு விலகி போயிடுவாரா? என்னை அவர் காப்பாற்றுவார். எந்த தீங்கும் அணுக முடியாது, பொல்லாப்பு நேரிட முடியாது. இரத்த கோட்டைக்குள்ள நான் இருக்கிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். பாருங்க, இதெல்லாம் சொல்லுங்க, இயேசுவின் ரத்தத்தினால் தெய்வீக பாதுகாப்பு எனக்கு உண்டாயிருக்கிறது. இன்றைக்கும் எனக்கு பாதுகாப்பு, வரப்போகிற நியாய தீர்ப்பிலும் எனக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கும் தேவன் உலகத்தை நியாயம் தீர்க்கும் போது ரத்தம் தெளிக்கப்பட்ட என்னை காண்பார், எனக்கு விலக்கு உண்டு. பாருங்க, இந்த ரத்தம் தெளிக்கப்பட்டு இவர்கள்லாம் பாருங்க பாதுகாக்கப்பட்டாங்க. பாதுகாக்கப்பட்டு அன்னைக்கு பூரா பாதுகாப்பில் இருந்தாங்க. வெளியெல்லாம் சாவு நடக்குது, இவங்க வீட்டில் இல்லை. சங்காரத்தூதன் வந்து அங்கே அழிவு நடக்கிறது, இவங்க வீடு பாதுகாக்கப்படுகிறது. வெளியே வர்றாங்க. வெளியே வந்த பிறகு எவனும் இவன் மேலே கை வைக்க முடியல. ஏன்னா ரத்தம் அந்த வீட்டோட போயிடல, இவங்களை சுற்றி அந்த ரத்த கோட்டை இருந்து கொண்டே இருக்கிறது. வெளியே வந்தவங்க, அதான் சொன்னேன் போன வாரம் கூட சொன்னேன், பீலேயாமுங்கிற ஒரு குறி சொல்கிறவனு கூப்பிட்டு வர்றாங்க. அவன் வந்து துட்டை வாங்கிக்கிட்டு ராஜா கிட்ட காசை வாங்கிக்கிட்டு காசுக்காக வந்து குறி சொல்லி எதையாவது ஒன்று சொல்லி சபிச்சுட்டு போகலான்னு வர்றான். வாயை திறக்கிறான், வாய் வரமாட்டேங்குது. கர்த்தர் ஆசீர்வச்சனா எப்படி சபிக்கிறதுன்னு அந்த கதையில தான் வருது பாருங்க. யாக்கோபுக்கு எதிராக மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை. எல்லாம் சொல்லுங்க, இல்லை, மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதும் இல்லை. அப்ப தகடை பத்தி யாரும் பேசவே கூடாதீங்க. செய்வினை வச்சுட்டாங்க, மண்ணை எடுத்துட்டாங்க, அதை இங்கே வச்சுட்டாங்க, என்னமோ பண்ணிட்டாங்க, செஞ்சிட்டாங்க. இந்த பேச்சே இங்கே இருக்கக்கூடாது சொல்கிறேன் நான். ஏன்னா இங்கே என்ன பேச்சு? இயேசுவின் ரத்தம் என்னை சுற்றி தெளிக்கப்பட்டிருக்கிறது. நான் தினந்தோறும் அதை நம்புகிறேன். நான் ரத்தம் தெளிக்கப்பட்டவன், ரத்தம் பூசப்பட்டிருக்கிறது, ரத்த கோட்டைக்குள்ள நான் இருக்கிறேன், தெய்வீக பாதுகாப்புக்குள்ள நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எந்த குறி சொல்லுதலும் எந்த மந்திரவாதம் என் மேல பலிக்காது. இயேசுவின் நாமத்திலே அந்த பாதுகாப்பை நான் எடுத்துக் கொள்ளுகிறேன்.